மதுரையில் இருக்கக்கூடிய அணில் குஞ்சங்களை பிஞ்ச செருப்பு பிஎப்பி வாயிலேயே அடிக்கிறோம் எதுக்காக அவங்களை பிஞ்ச செருப்பு பிஎப்பி அடிக்கணும்னு சொல்றனா கள்ளழகரையும் ஐட்டம் டான்சர் விஜய் ஒன்னா சித்தரிச்சு ஒரு இமேஜ் வெளியிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த புறம்போக்கு பசங்க நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு கல்லணகர் மதுரை மக்களோட அடையாளம் கல்லனகர் மதுரை மக்களுக்கு அருள் தரக்கூடியவர் கள்ளழகர் மகாவிஷ்ணுவோட அவர் அவதாரம் அப்படிப்பட்ட கள்ளழகரை இந்த ஐட்டம் டான்ஸோட ஒப்பீடு பண்ணிட்டு இருக்கானுங்க எப்படி ஒப்பீடு பண்றானுங்கன்னா சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் குதிரையில் ஏறி வருவாரு அதே மாதிரி ஒரு இமேஜ் இந்த மாநாட்டுக்கு நரை குஞ்சு நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு இந்த ஐட்டம் டான்ஸ் விஜய் குதிரையில் ஏறி வர மாதிரி டிசைன் பண்ணிட்டு தெரியுறானுங்க ஏண்டா அனில் குஞ்சு விஜயும் கள்ளழகரும் ஒன்னாடாடி எங்கிருந்தா வரீங்க உங்க உலகமே தனி உலகம் அது போக இந்த மாநாட்டோட பேரு என்னன்னு பார்த்தோம்னா வாகை சூடும் வரலாறு திரும்பும் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தமிழக அரசியல் களத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது அந்த மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐட்டம் டான்சலா இருக்கக்கூடிய அணில் குஞ்சோ விஜயனால நடக்க போகுதுன்னு குட்டி அனில் குஞ்சுகள் சொல்லிட்டு தெரிகிறானுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்ன நடந்துச்சுன்னா காங்கிரஸ் எனக்கூடிய கட்சியை தோக்கடிச்சு திருடர் முன்னேற்ற கழகம் எனக்கூடிய திமுக அண்ணாதுரை தலைமையினால ஆட்சி அமைக்கிறது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல கருண் வீரர் காமராஜர் அவர்கள் விருதுநகர் சட்டமன்ற தொகுதியில திமுகவை சேர்ந்த சதாசிவத்து கிட்ட தோக்குறாரு அதுதான் இவனுங்க சொல்லக்கூடிய வரலாறு ஏண்டா உங்களோட அஞ்சு கொள்கை தலைவர்ல ஒருவராக கூடிய காமராஜர் அவரு தோற்கடிக்கப்பட்ட நிகழ்வை கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க வெக்கமே இல்லாம சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா திமுக இருந்து பிரிஞ்சு வந்த எம்ஜிஆர் முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நூத்தி முப்பது தொகுதிகளை வெற்றி பெற்று முதலமைச்சர் அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த திருசா பின்னாடி தெரிஞ்சுக்கிட்டு அணில் குஞ்சு சிஎம் ஆக போறான்னு இங்க இருக்கக்கூடிய குட்டி அணில் குஞ்சுகள் கஞ்சா வடிச்சிட்டு உலகிட்டு திரிகிறானுங்க இவர்களுக்கு கொள்கையும் கிடையாது கோட்பாடும் கிடையாது ஏன்னா காமராஜருக்கும் இ ராமசாமிக்கும் அம்பேத்கருக்கும் அண்ணாதுரைக்கும் எம்ஜிஆருக்கும் இவங்க எல்லாத்துக்குமே கருத்து ஒற்றுமை கிடையாது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சித்தார்த்தத்தை பின்பற்றக்கூடியவர்கள் எல்லா சித்தார்த்தத்தையும் பிச்சைக்கார வாந்தி எடுத்த மாதிரி தட்டில போட்டு திங்கக்கூடியவர்களை நாம என்ன சொல்றது